இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள்
ஆமென். ஆமென்.
ஐயா வாங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க.
என்று சொன்னார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம்.
ஆமென். அல்லேலூயா. இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். கன்னிகை எங்காவது கர்ப்பவதி ஆவாங்களா? யாரும் முடியாது. திருமணத்திற்கு பிறகு ஒரு கன்னிகை தன்னுடைய இல்லற வாழ்க்கையில் ஈடுபடும் போது கர்ப்பவதி ஆவாள் என்பது உலக. ஆனால் இங்கே இயேசு பிறந்தது கன்னிகையின் வயிற்றுல பிறக்கிறதே ஒரு அதிசயம் அல்லவா? ஒரு கன்னிகையின் வயிற்றுல பிறந்த இயேசு கிறிஸ்துவை தான் நம்ம ஆராதிச்சுட்டு இருக்கிறோம். அவர் அவ்வளவு பரிசுத்தம் உள்ள தேவன். அவருடைய பிறப்பே ஒரு பரிசுத்தம், பிறப்பிலேயே ஒரு பரிசுத்தம். ஒரு கன்னியின் வயிற்றுல அழகாக இயேசு பிறக்கிறார். ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார். அவருக்கு என்ன பேரு? இம்மானுவேல் என்று பேரிடுவார்கள் என்று சொன்னார். விரட்டி அடி வெற்றி அடி, விரட்டி அடி விரட்டி அடி வெற்றி அடி, அஞ்சு கல்லை கையில கையில அதிசயம்தான் நடக்க போகுது, ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. நல்லா கர்த்தரை நினைச்சு ஆடணும். கர்த்தர் நமக்கு எவ்வளவு பெரிய வெற்றி கொடுத்தாரு இல்லையா? உங்களோட உங்களோட இந்த சாதனத்தை வச்சுதான் யாரை முறியடிச்சாரு? கோலியாத்தவே முறியடிச்சாரு. உங்களை யாருனாலையோ ஜெயிக்க முடியாது. ஏன்னா யார் உங்க கூட இருக்கிறாரு? கர்த்தர். Very good. தேவன் எங்க இருக்காரு? நம்மோடு இருக்கிறார். தேவன் எங்க இருக்காரு? நம்மோடு இருக்கிறார். அவருக்கு என்ன பேரு? தேவன் நம்மோடு இருக்கிறதுக்கு பேர் என்ன? இம்மானுவேல். யார் பேர் என்ன? Very good. நான் இழுக்கிற மாதிரி இழுக்க மாட்டேங்கிறீங்களே. நான் எப்படி இழுத்தேன்? இம்மானுவேல் அப்படின்னு அது மாதிரி இழுக்கிறீங்களா? தேவன் நம்மளோட இருக்கிறதுக்கு பேர் என்ன? இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா.
Super super super. இப்ப பாடலாமா? நல்லா ஆடணும், சரியா? ம் அஞ்சு கல்லு கையில அற்புதம் பையில அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அஞ்சு கல்லு கையில அற்புதம் தான் பையில அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அஞ்சு கல்லு கையில அற்புதம் தான் பையில அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. ஆடி பாடி துதிக்க போகுது. அடிச்சானையா தாவீது நெத்தியடே, அடிச்சானையா தாவீது நெத்தி கோலியாத்து செத்தபடி, அடிச்சானையா கோலியாத்து செத்தபடி, அடிச்சானையா தாவீது நெத்தியடே, அடிச்சானையா கோலியாத்து செத்தபடி. ஒரு உருட்டு கல்லுல ஒரு கம்பி கவுனுல, ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு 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 கவுனுல, முரட்டு அடி விரட்டி அடி உருட்டி அடி, ஒரு முரட்டு அடி விரட்டி அடி உருட்டி அடி, முரட்டு அடி விரட்டி அடி உருட்டி அடி, முரட்டு அடி விரட்டி அடி உருட்டி அடி. அஞ்சு கல்லே கையில அற்புதம் பையில அதிசயம்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அஞ்சு கல்லு கையில அற்புதம் பையில அதிசயம்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. பாடி துதிக்க போகுது. ஓ, ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அஞ்சானையா தாவீது நெத்தியடே, அஞ்சானையா தாவீது நெத்தியடே, விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி, விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி. அஞ்சு கல்லே கையில அற்புதம் பையில அதிசயம்தான் நடக்க போகுது. ஜனங்க துதிக்க போகுது. துதிக்க போகுது. ஆடி பாடி துதிக்க போகுது. ஆமென். நல்ல வீட்டை கொடுக்க முடியும். நல்ல சம்பாதிக்கிறதுக்கு ஞானத்தை கொடுக்க முடியும்.
நாங்க தாவீது மாதிரி எந்நேரமும் இம்மானுவேலே உங்களை துதிப்போம், ஆராதிப்போம், ஜெபிப்போம், வரங்களை வாங்குவோம், வல்லமையை வாங்குவோம், ஞானத்தை வாங்குவோம். உங்களால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. சோத்திரம், சோத்திரம். அன்பின் பரலோக தேவனே, உம்மை துதிக்கிறப்பா. அப்பா, இந்த ஜனங்கள் ஆவியானவரே, இவர்களுக்கு சூதுவாது தெரியாதப்பா. இவங்க கள்ளம் கபடம் இல்லாத ஆட்கள் அப்பா. இயேசுவே, இவர்களை கண்ணோக்கி பாருங்கப்பா, இவர்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. இவர்களை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்களேப்பா. ஒவ்வொரு முத்தாய் இவங்களை ஆவியானவரே நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்களேப்பா.
ஆமென்.
உங்களுக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உங்களுக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த விலை மதிக்க முடியாத முத்துக்களை அப்பா பாஸ்டர் வசமா நீங்க கொடுத்திருக்கீங்களேப்பா. அப்பா, எங்கேயோ சேலத்திலிருந்து வந்து அப்பா இந்த கோவை பட்டணத்துல அப்பா இந்த சமுதாயத்துக்கு ஆவியானவரே எங்க பாஸ்டர் எடுத்து பயன்படுத்துறீரே அப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென்.
உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
எல்லாம் சொல்லுங்க, உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். எங்க பாஸ்டருக்கு இனி நல்ல வரங்களை கொடுங்க, வல்லமைகளை கொடுங்க அப்பா.
ஸ்தோத்திரம்.
இயேசுவே, எங்க ஜாதி ஜனமெல்லாம் ரட்சிப்புக்குள்ள வரட்டும்பா. அப்பா, நீங்க கிருபை செய்யுங்க. இந்த சர்ச்சு இன்னும் பெருசாகட்டும், இன்னும் மந்த மந்தையா ஆண்டுகள் போல இந்த ஜனங்கள் எல்லாம் உள்ள வரட்டும்பா. உம்மை பாடி துதிக்கட்டும், தாவீது போல உம்மை ஆராதிக்கட்டும். இன்னும் கர்த்தாவே தாவீது போல ராஜாக்களை இந்த சந்ததியில எழுப்புங்கப்பா. ராஜாக்கள் உருவாகட்டும் அப்பா. இந்த சந்ததியில ஒரு ராஜாக்கள் உருவாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. தகப்பனே, நீங்க கிருபை செய்யுங்க. வெளியேறப்பட்டதான ஞானத்தை எங்களுக்குள்ளாக விதைங்க இயேசுவின் நாமத்தில். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீர் என்று நாங்கள் நிச்சயிக்கிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. Thank you.